Hi friends, welcome to Lakshmi's channel. இன்றைக்கி ஒரு லக்ஷ்மி கோலம் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது உங்கள் வீட்டு கால் படாத இடத்துல பூஜை ரூம் தான் பெஸ்ட்டு இல்லையா? அங்கே தான் கால் படாது. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு லக்ஷ்மிக்கு போட்டு வச்சிங்கன்னா வீட்டில் பண கஷ்டமே வராது. எனக்கு இதை ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். கால் படக்கூடாதுங்க, அது முக்கியமான இடமா. கால் யாரும் மிதிப்படாதீங்க. பாருங்கள், இந்த இடத்துக்குள்ளே ஸ்ரீ மகாலட்சுமின்னு எழுதணும். ஸ்ரீ போட்டிருக்கேன்னா இதில் மா, இதில் ஹா. நான் வந்து சின்னதாக போட்டிருக்கேன், இடம் இல்லைனால. நீங்கள் பெரிய இடமா இருந்தால் பெருசாக போட்டுக்கலாம். லா இந்த இஷ் போடுங்க, சான்ஸ்கிரிட் இஷ் இருக்கும்ல, இந்த இஷ் அது போட்டுக்கோங்க. இங்கே மீ போட்டுக்கோங்க. ஸோ ஸ்ரீ மகாலட்சுமி போட்டுட்டிங்களா? இந்த டபிள்யூ மாதிரி நடுவில் டபிள்யூ மாதிரி போட்டு இங்கே புள்ளி வைக்கணும். சுற்றி இப்படி ரிங் போடணும். சைடில் இந்த மாதிரி ஷேப்பில் போடணும். இப்போ பாருங்கள், இன்னொரு ஒரு சின்ன விஷயம் இருக்குது. மேலே போடும்போது இந்த மாதிரி போட்டு வரேங்க. அதாவது கொஞ்சம் இப்படி வளைவாக இருக்கிற மாதிரி, சரியா போட்டு விடுங்க. இந்த பக்கம் வந்து ஒரு சின்ன கை. இது எதுக்கு இப்படி மூணு விரல் இருக்கிற மாதிரி. மாதிரி இந்த பக்கமும் ஒரு சின்ன கை, ஒரு விரல் இருக்கிற மாதிரி ஒரு மூணு கோடு மாதிரி போடுங்க. இந்த பாருங்கள், இப்படி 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 மூணு இது இருக்கிற மாதிரி. அது மாதிரி இங்கேயும் இப்படி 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 போடுங்க. போட்டிங்களா? அப்புறம் இந்த பக்கம் வந்து இப்படி வந்து சின்ன ஒரு டபிள்யூ திருப்பி இப்படி சேர்த்துடணும். எனக்கு ரெட்டை பக்கம் ரெட்டை கோடாக வருது. எனக்கு யூஸ்வலாக இப்படி ரெண்டு கோடு தான் வரும், சிங்கிள் வராது. நீங்கள் இது மாதிரி போட்டு வைங்க. இந்த பாருங்கள், கீழே இப்படி டபிள்யூ தெரியுதா? இங்கேருந்து ரெண்டு, இங்கே ஒரு டபிள்யூ, இங்கே ரெண்டு, மூணாக தெரியுது. இங்கே ரெண்டு ரெண்டு அட்டாச் பண்ணும். இந்த பக்கம் ரெண்டு போட்டு இப்படி மூணு விரல் இப்படி கை இருக்கிற மாதிரி. இங்கேயும் அதே மாதிரி போட்டு இப்படி கை இருக்கிற மாதிரி. மேலே வந்து இப்படி இப்படி, அதாவது சாமி ஃபோட்டோவில் சாமிக்கு மேலே இப்படி ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி செட் பண்ணிடுங்க. ஸ்டார் போட்டு நடுவில், ஸ்டாருக்கு நடுவில் டபிள்யூ ஒரு புள்ளி. இந்த பக்கம் வந்து இப்படி இப்படி, இங்கே வந்து நார்மலாக இந்த மாதிரி சேர்த்துட்டு ஸ்ரீ ம ஹ ல இஷ் இக்ஷு போடணும். சான்ஸ்கிரிட் இஷ் எப்படி போடணும் தெரியுமா? இப்படி புள்ளி வைக்கணும். இக்ஷுன்னு சொல்லுவாங்க இது. இக்கும் இஷும் சேர்ந்தது. மகாலட்சுமி மா போட்டு மீ மாதிரி நீங்கள் பூஜை ரூமில் சாமி படத்துக்கு முன்னாடி கால் மட்டும் இதில் மிதி போடக்கூடாது. தரையில் போட்டுறாதீங்க, வாசலில் எங்கேயும் போடாதீங்க, கால் மிதிக்கக்கூடாது. கால் படாதத்தில் இந்த மாதிரி போட்டிங்கன்னா வீட்டில் லக்ஷ்மி பெருகும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் இருக்க ஷார்ட்ஸ் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.